நம்முடைய ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கியிருக்கிறோம். ஒரு சின்ன கிளாப் கொடுங்க. சீனியர் டிடிஎம் அவர்கள் கேடயம் வழங்குவார்கள் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு. ஏடிஎம் சலபதி சார் அவர்கள் அன்போடு அழைக்கிறோம் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு சந்தனமாலை அணிவிக்குமாறு. திருமதி ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு நம்முடைய சித்ரா மேடம் அவர்கள் அணிவிப்பார்கள். அடுத்து ஏடிஎம் ஜெயசங்கர் அவர்கள் குத்து விளக்கு வழங்குவார்கள். பரிசு, நினைவு பரிசு குத்து விளக்கு வழங்குவார்கள் ஏடிஎம் ஜெயசங்கர் அவர்கள். ஏடிஎம் சாந்தி மேடம் அவர்கள் பழக்குடை வழங்குவார்கள் ராமகிருஷ்ணனுக்கு. உலர்பழங்களை நம்முடைய சீனியர் அவர்கள் அன்போடு வழங்குவார்கள். ராமகிருஷ்ணன் அவர்கள் நம்முடைய போக்குவரத்து மேலாளர்களுக்கு பொன்னாடை போர்த்துவார்கள். அடுத்து நம்முடைய சீனியர் டிடிஎம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துவார்கள். அடுத்து நம்முடைய சலபதி சார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துவார்கள். சார், உங்களை பற்றி அவ்வளோ உயர்வாக சொல்லியிருக்காரு, நீங்கள் எவ்வளோ நெருங்கிய நபர் என்று நிறைய சொல்கிறார் சார்.
நாங்கள் ரெண்டு பேரும் கொரோனா காலத்தில் ஷிப்பிங் கண்ட்ரோல் இருந்தோம்.
அடுத்து ஜெய்சங்கர் சார் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். அவர் ஏடிஎம் ஜெய்சங்கர் அவர்களுக்கு. அடுத்து நம்முடைய சீனியர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துவார்கள். அவர் மிரண்டு போயிடுச்சு. யார்? ஏடிஎம் சாந்தி மேடம் அவர்களுக்கு திருமதி நம்முடைய விழா கதாநாயகனுடைய மனைவி அவர்கள் மிஸ்ஸஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் மாலை பொன்னாடை போர்த்துவார்கள். அடுத்து பவானி தான் அடுத்து, நீ தான் அடுத்து.
மெம்பர்ஷிப் பாக்ஸ் சார், தமிழ் சங்கம் மெம்பர்ஷிப்
மெம்பர்ஷிப். ஆ நம்முடைய போக்குவரத்து மேலாளர் அவர்கள் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு சால்வை அணிவிப்பார்கள். திருமதி ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு ஏடிஎம் சாந்தி அவர்கள் சால்வை அணிவிப்பார்கள். ஆ ஓகே ஓகே சரி, நீங்கள் நன்றி.